பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம்.
சுந்தரம், நீ சங்கீதத்துல மட்டுமில்ல சண்டையிலும் வல்லவன், சகலகலா வல்லவன்.
பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன.
ஏய் சுந்தரம், மரியாதை தேவை. உயிர் மேல ஆசை இருக்குல்ல?
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக?
யார மிரட்டுறேன்? இனிமே ஓம்பாட்டுக்கு நான் தாளம் போட மாட்டேன்.
கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா. காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா. நெவர்.
ஒரு கவல் சோத்துக்கும் வக்கில்லாத உனக்கு உல்லாச புதிய சொந்தமாக்கினேன். காட்டு மிருகத்தை விட கேடுகட்டமாக இருந்த ஒன்ன நாலு பேர் மதிக்க தகுந்த நாகரிகம் தான் மாத்திரவன் நான் தான். அண்டர்ஸ்டாண்ட்?
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு. பரிகாரம் தேடி இனி எவ்விடம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லையம்மா வானகம் செல்லு. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஆத்திரியா ஏமாத்திரியா? ஓ அகராதில இதுதான் மனிதத்தன்மைன்னா இதை விட காட்டு மிருகம் எவ்வளவோ மேல்.
ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு.
பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே, ஆனால் நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பரிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
நான் சாதாரண பொய்யன் அல்ல, திட்டம் போட்டு பொய் சொல்றேன். உனக்கே ரஞ்சித்துங்கிற பொய் பெயர் வச்சு உலா விட்டுருக்கேன். <laughs> நீயே ஒரு நடமாடும் பொய். என் பொய்யை கண்டுபிடிக்க முடியாம அந்த போலீஸே திணறுது. அண்டர்ஸ்டாண்ட்?